ஒரு சமூகத்துக்கு மா- ஒரு சமூகத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்காரு.
அதுக்கு தான் சொல்றேன் அந்த ப்ராசஸ்
சாதிய வன்மத்தால ஒரு படிக்கக்கூடிய ஸ்கூல் பையன் மேல வன்மை கேஸ் போட்டுட்டு இருக்காரு இதை யாரு பொறுக்க முடியும்?
இன்னைக்கு நான் மார்க் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு மார்க் எடுத்துருக்கேன் அந்த பையன் மேல கேஸ்.
அந்த பையனுக்கு எவ்வளவு மார்க் எடுத்திருக்கான்?
அவன் லைஃப் என்ன ஆச்சு சார்? சொல்லுங்க சார். உங்க நினைச்சு பாருங்க கொஞ்சம்
எல்லாம் பண்ணியிருக்கேன் சார் யாரும் இது பண்ணல. ஒரு மாசம் time- ஒரு மாசம் டைம்ல அங்க பொறுத்துக்க முடியாது. அதுக்குள்ள எங்க இனத்துக்குள்ள என்ன ப- பண்ணுமோ அவ்வளோ அவர் பண்ணிடுவாரு ஆமா.
இந்த பிரச்சனை நடக்குன்னு நாங்க சொல்லும் போது திரும்பவும் அந்த சம்பவம் நடந்திருக்கு
ஆமா திரும்ப அதே சம்பவம் நடந்தது. நாங்க சொன்ன அப்புறம் எங்க இளைஞர் ஒருத்தர் சட்டியோட விட்டு காவல் நிலையத்தை வச்சு காவல் நிலையம் வேற காவல் நிலையத்தை சட்டியோட விட்டு அடிச்சிருக்காங்க. என்ன சார் இது அடக்குமுறையா? எங்க சமூகத்துக்கு மேல மட்டும் இது பண்றீங்க நீங்க? இல்ல எங்க சமூகத்தை கேட்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? விசிறஜ தலைமையில இது இது- இதோட நிக்காது. இன்னும் போராட்டம் தொடரும். நீங்க இப்ப எங்களை அரெஸ்ட் பண்ணல, எங்களுக்கு ம- இல்ல. இது விடாது. எல்லா மாவட்டத்திலும் போராட்டம் இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கும்.
முன்னாடி வண்டி வந்துட்டு இருக்கு வரானோ வெயிட் பண்ணு.
சார், நான் என்ன சொல்றேன், ஒரு இஷ்யூ வந்திருக்கு, அதுக்கப்புறமும் ஒருத்தனை ஒண்ணு சட்டியோட விட்டு அடிச்சா அப்ப இதுல என்ன சார் இருக்கு? தேவர் சமூகத்தை தொடர்ந்து முடக்கலாம் பாக்கீங்களா எஸ் ராஜா தேவர் இருக்கிற வரைக்கும் ஒருத்தர் ஒண்ணும் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
நாங்க போராடிட்டே தான் இருப்போம்.
கண்டிப்பா போராடுவோம் போராடுவோம்
போராடுவோம் போராடுவோம். கடைசி வரை போராடுவோம். வே- கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். தேவர்குளம் காவல்துறை கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். சாதி வெறி பிடித்தா தேவர்குளம் காவல்துறை உண்மையாக கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
உண்மையாக கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்
சாதி வெறி பிடித்தா தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிப்பாக கண்டிக்கிறோம்.
கண்டிப்பாக காவல் நிலையத்தை கண்டிப்பாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம் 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 தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். தேவர்களை காவல் நிலையத்தை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் இசைராஜா தேவர் கைதை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். இசைராஜா தேவர் கைதை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் சாதி வெறி பிடித்த தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். சாதி வரி பிடித்த தேவர் கண்டுபிடிக்கிறோம்.
சாதி வெறி பிடித்த தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிக்கின்றோம்.
சாதி வரி பிடித்த காவல் நிலையத்தை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
சாதி வெறி பிடித்த தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிக்கின்றோம்.
சாதி வரி பிடித்த காவல் நிலையத்தை கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். தேவர்களை காவல் நிலையத்தை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம் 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 இசைராஜா தேவர் கைதை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். இசைராஜா தேவர் கைதை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் கூட்டத்தில் அடிதடி நடத்திய காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். கூட்டம் அடிக்கடி காவல்துறையை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் கூட்டத்தில் அடிதடி நடத்திய காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கூட்டம் அடிக்கடி காவல்துறையை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் ஜாதி வரி பிடித்த தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிக்கின்றோம்.
சாதி வெறி பிடித்த தேவர் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம் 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 தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கின்றோம். தேவனால காவல் நிலையத்தை உட்காந்துரும் உட்காந்துருமா உட்காந்துரும்.
கண்டிக்கின்றோம் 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 ஜாதி வெறி பிடித்த தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். சாதி வெறி பிடித்த காவல் நிலையத்தை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம் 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 இசக்கிராஜா தேவர் கைதை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். இளையராஜா தேவரை கதை கண்டிக்கிறோம்
கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் இஸ்ராஜா தேவர் கைதை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். இசக்கிராஜா தேவர் கைதை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் இஸ்ராஜா தேவர் கைதை கண்டிக்கிறோம்.
எதிராஜா தேவர் கைதை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் ஜாதி வரி பிடித்த தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிக்கின்றோம்.
ஜா- ஜாதி வெறி பிடித்த தேவர் காவலத்தை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் ஜாதி வரி பிடித்த தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். ஜாதி வெறி பிடித்த காவல் நிலையத்தை கண்டிக்கிறோம்.
பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்.
பணி நீக்க செய், பணி நீக்க செய்.
சாதி வரி பிடித்த ரெண்டு சா- ஆயிரம் ஆயிரம் தை- பணி நீக்கம் செய்.
காவல்துறை வந்து ரெண்டு பணியாளரை கைது செய்.
பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்.
பணி நீக்க செய், பணி நீக்க செய்.
சாதி வரி பிடித்த ரெண்டு உதவியாளர்களும் பணி நீக்கம் செய்.
காவல்துறை ரெண்டு பேரை கைது செய்.
பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்.
பணி நீக்க செய், பணி நீக்க செய்.
சாதி வரி பிடித்த ரெண்டு உதவியாளரும் பணி நீக்கம் செய்.
காவல்துறை ரெண்டு இதே கைது செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
சாதி வெறி பிடித்த ரெண்டு ப- உதவியாளர் பணி நீக்கம் செய்.
ஜாதி வெறி பிடித்த ரெண்டு
ப- பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்.
பணி நீக்க செய், பணி நீக்க செய்.
சாதி வெறி பிடித்த ரெண்டு உதவியாளர் பணி நீக்கம் செய்.
சாதி வெறி பிடித்த ரெண்டு உதவியாளரை கைது செய்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்ற கண்டிக்கின்றோம்.
தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிக்கின்றோம் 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 இசக்கிராஜா தேவர் கைதை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்ற கண்டிக்கின்றோம். தேவரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்ற, கண்டிக்கின்றோம்.
இசக்கிராஜா தேவர் கைதை கண்டிக்கின்றோம்.
தேவரை கைதை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்ற, கண்டிக்கின்றோம்.
ரோடு மறிக்க விடாது ஓரமாக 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 இல்லைங்க.
எல்லாம் எல்லாம்.